Vels University, your dream, our mission. Admission open for 2024 and 2025. Apply now.
Trichy சர்வதேச விமான நிலையத்தில் புதிய முனையம் இன்று காலை 6 மணி முதல் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் புதிய முனையத்தை பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஜனவரி 2ஆம் தேதி திறந்து வைத்தார். இந்த நிலையில் அந்த புதிய முனையத்தில் இருந்து இன்று காலை 6 மணி முதல் அனைத்து விமானங்களும் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி உள்நாட்டு, வெளிநாட்டு விமான சேவைகள் அனைத்தும் புதிய முனையத்திலிருந்து நடைபெறும். பயணிகள் புதிய முனையத்தில் ஏற்றி இறக்கப்படுவார்கள் என்று திருச்சி விமான நிலைய இயக்குநர் சுப்பிரமணி கூறியுள்ளார். ஒரு மணி நேரத்தில் 3480 பயணிகளை கையாளும் வகையில் புதிய முனையம் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Airports Authority of India Trichy airport சைட்லேருந்து நான் மகிழ்ச்சியோடு என்ன தெரிவிக்க விரும்புகிறேன்னா, காலை 6 மணிலேருந்து நம்மளோட புதிய terminal building, integrated terminal building செயல்பாட்டுக்கு வருகிறது. 6 மணிலேருந்து ஒவ்வொரு விமானம் லேண்டிங், டேக் ஆஃப் எல்லாமே அந்த பேசஞ்சர் வர எல்லாருமே புதிய டெர்மினல் பில்டிங் வழியாக தான் பேசஞ்சரை நாங்கள் வர வைப்போம்.
Vels University, your dream, our mission. Admission open for 2024 and 2025. Apply now.